نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى: من أحياها فقد أحيا الناس جميعا. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மூமின்களாக முஸ்லிம்களாக உலகத்தில் படைத்து மூமின்களாக முஸ்லிம்களாக வாழ வைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தவராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்ஆவுடைய நாளில் அவருடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவனது தூதர் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏகமனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான சகோதரர்களே, இஸ்லாம் என்பது ஐம்பெரும் காரணி காரியங்களை கொண்டு அது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் என்று சொன்னால் ஏதோ வணக்க வழிபாடுகள் மட்டும்தான் என்று யாரும் விளங்கிவிடக்கூடாது. இஸ்லாம் என்பது அது ஒரு வாழ்க்கை முறை முறை அது வாழ்க்கை நெறி தத்துவம். அது ஐந்து வகையான காரியங்களின் மீது அந்த தத்துவங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று இபாதத் என்று சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகள். இரண்டு, அந்த வணக்க வழிபாடு என்பது அல்லாஹ்வுக்காக வேண்டி உரியது. ஒரு அடியான் படைத்த அல்லாஹ்விற்காக வேண்டி செய்ய வேண்டிய கடமைகள், அதற்கு பெயர் இபாதத் என்று பெயர். இரண்டாவது ஆதத், வழ அதாவது வழக்க முறைகள், வழக்கு செயல்கள். அது ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தானே செய்ய வேண்டிய சில காரியங்கள், உண்ணுதல், உறங்குதல், அதுபோல உடலுக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் வீடு கட்டுதல், இது போன்ற காரியங்களில் எல்லாம் ஈடுபடுவதெல்லாம் அது ஆதத்துகள், வழக்கங்களிலே கட்டுப்பட்டது. இது வணக்கம் அல்ல.
இது ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே செய்து கொள்ள வேண்டியது. அடுத்தது மூன்றாவது முஆமலாத். முஆமலாத் என்று சொன்னால் கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், கடன், இது போன்ற காரியங்கள் எல்லாம் ஒருவரிடத்திலே பொருளை கொடுத்து பொருளை வாங்குவது, பணம் கொடுத்து பொருளை வாங்குவது, பொருளை கொடுத்து பணத்தை வாங்குவது, இதுபோல கடன் கொடுத்து கடனை வாங்குவது, அடமானம் வைத்துக் கொள்வது, இது இவைகளெல்லாம் கொடுக்கல் வாங்கலிலே கட்டுப்படும். கொடுக்கல் வாங்கலிலும் ஒருவர் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கலிலே ஏமாற்றுதலோ அதிலே பித்தலாட்டங்களோ ஏதும் இல்லாத அளவிற்கு நடந்து கொள்வது இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய அழகிய வழி வழிமுறைகள். மூணாவது. நான்காவதாக முஆஷராத் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை முறை. ஒருவர் குடும்பத்தார்களோடு எப்படி வாழ்கிறார், அக்கம் பக்கத்தோடு எப்படி வாழ்கிறார், மனைவி மக்களோடு எப்படி வாழ்கிறார் என்ற தத்துவங்களை எல்லாம், வாழ வேண்டும் என்ற நெறிமுறைகளை எல்லாம் இஸ்லாம் அழகாக இயம்பி தருகிறது. இந்த நான்கு இவைகள் எல்லாம் இருக்கிறது. பக்கத்தில் வீட்டுக்காரர் பசித்திருக்கும் பொழுது வயிறு முடைக்க உண்ணாதீர்கள், நீங்கள் கரிசாலனா வச்சா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து விடுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக எனக்கு அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். அவன் சொல்லுவதை பார்த்தால் சொத்துல கூட பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு பங்கு கொடுக்கணும்னு சொல்லிடுவானோ என்று பயப்படக்கூடிய அளவிற்கு, என்று எண்ணக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகமாக அண்டை வீட்டார்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். மனைவி மக்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். பெற்றோர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய முறைகளை, சகோதர சகோதரிகளோடு நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லித் தருகிறார். இவைகளுக்கு முஆஷராத் என்று பெயர். இது குடும்பத்தார்களோடு உள்ள உறவு முறைகள். அடுத்தது அகலா, நற்குணம். நற்குணம் என்று சொன்னால் நாம் ஒன்று அல்லாஹ்வோடு நடந்து கொள்ளக்கூடிய முறை, அது இபாதத்து. தனக்குத்தானே தனக்காக வேண்டி செய்யக்கூடிய காரியங்கள், அது ஆதத்து, வழ வழக்கங்கள். நம்முடைய கொடுக்கல் வாங்கலிலே ஈடுபடுவது என்பது அது முஆமலா. குடும்பத்தார்களோடு வாழ்க்கை முறைகள் வந்து முஆஷரா, மற்றவர்களோடு வாழக்கூடிய வழிமுறைகள். நம் சொந்த பந்தங்களோடு மாத்திரமல்ல, ஊரார்களோடு, ஊரிலே இருக்கக்கூடிய மற்ற அனைவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய வழிமுறை நடைமுறைகள்.
அகலா நற்குணத்தோடு வாழ்வது. அது மனிதர்களாக இருக்கலாம், மனிதன் அல்லாத மற்ற சாதாரண பட்சிகளாக இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம், கால்நடைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவைகளோடு நம்முடைய உறவு முறைகளை, நம்முடைய பழக்க வழக்கங்களை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இஸ்லாம் அது அழகாக சொல்லித் தருகிறது. ஆக இந்த ஐந்திலேயும் ஒருவர் தேர்ந்திருக்க வேண்டும். இந்த ஐந்திலே தேர்ந்திருக்கவில்லை என்று சொன்னால் அவரை நல்லவர் என்று உலகத்திலே சொல்லிவிட முடியாது. உதாரணமா ஒரு நல்லவர், சாலிகான மனிதர் என்று சொன்னால் அவர் பள்ளியாசலிலேயே உட்கார்ந்து இருக்கிறவர் என்று அர்த்தம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலத்திலே வாழ்ந்த ஒரு மனிதன், வணக்கசாலியான ஒரு பெண்மணி, அவங்க தன்னோட ஒரு பூனையை கட்டி போட்டு வச்சாங்க. வீட்டுல வீட்டுல ஒரு பூனையை கட்டி போட்டு வச்சாங்க. அந்த பூனைக்கு சாப்பாடு கொடுக்கல,
மைக் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணாமல் இருக்குது. அதனால தான் எக்கோ அடிக்குது. போன வாரமும் அப்படி தான் இருக்கும்.
வீட்டுல சாப்பாடு கொடுக்கல, இவங்களும் சாப்பாடு கொடுக்கல. அந்த பூனை அதுவா போய் உணவை போய் தேடிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அதையும் அவுத்தும் விடல. அதனால் அந்த பெண் நரகத்திற்கு சென்றாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு தவறான நடத்த உடைய ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, ஒரு பெண்ணு ஒரு நாய்க்காக, நாய்க்கு சாதாரண ஒரு நாய்க்கு உணவளித்ததினால, தண்ணி கொடுத்ததுனால அந்த தவறான நடத்தையுடைய ஒரு பெண் சொர்க்கத்திற்கு சென்றாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக சகோதரர்களே, அப்போ கால்நடைகளிடத்திலும் கூட நற்குணத்தோடு நடந்து கொள்வது இருக்கிறது, இது ஒரு உயர்ந்த பண்பாடு. அல்லாமா கஸாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உலகம் அறிந்த மாமேதை, எல்லா துறைகளிலும் கால் பதித்தவர்கள், மிகப்பெரியவர்கள் ஆலிம், பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அவர்கள் ஆசிரியர்களாக இருந்திருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான முரீது என்று சொல்லக்கூடிய சீடர்களுக்கு குருவாக ஷேகாக இருந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான கிதாபுகளை எழுதி குவித்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட மாமேதை அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார். வஃபாத்தானதற்கு பிறகு அவர்களை ஒரு மாமனிதர், ஒரு பெரியவர் கனவிலே காண்கிறார்கள். உங்களை அல்லாஹ் எவ்வாறு நடந்து கொண்டான், உங்களிடத்திலே உங்களிடத்திலே அல்லாஹ் எப்படி நடந்து கொண்டான் என்று விசாரிக்கிறார்கள். கனவுல இறந்து போனதுக்கு பிறகு அல்லாஹ் எங்களை நல்லபடியாக நடந்து கொண்டான் என்று பதில் சொல்றான். என்ன காரணத்தை கொண்டு அல்லாஹ் உங்களை மன்னித்தான்? நீங்க செய்த அமல்களை கொண்டா, நீங்கள் செய்த வணக்க வழிபாடுகளை கொண்டா, நீங்க போதித்த போதினா முறைகளை கொண்டா, அல்லது எழுதிய கிதாபுகள் வாலியம் வாலியமாக இருக்கிற அவைகளை கொண்டு அல்லாஹ் உங்களை மன்னித்தானா என்றால் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள், இல்லை இல்லை, அதை கொண்டெல்லாம் அல்லாஹ் என்னை மன்னிக்கவில்லை. ஒரே ஒரு காரணம், ஒரு நாள் நான் கிதாபு எழுதிக்கிட்டு இருந்தாங்களா கசாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்ப இருக்கிற மாதிரி பேனா கிடையாது. இப்ப ரீஃபில் பேனா வேகமா எழுதி போட்டு போ போட்டு போயிடுறோம். இப்ப பேனா கூட கிடையாது, எல்லாம் கம்ப்யூட்டர்ல தட்டுறோம். அதுல என்ன ஷார்ட்டா வந்துருச்சு, வாயால சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா எழுதுது. அந்த மாதிரிலாம் பல மாடல்களை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. மக்களை எழுத்துத்துறை இல்லாத அளவிற்கு எந்த அளவிற்கு மக்களை சோம்பேறியாக ஆக்கணுமோ, யாரோ ஒருவர் முன்னேறுகிறார், எல்லா மக்களும் சோம்பேறியா போயிடுறாங்க. அந்த மாதிரி சில நிறைய சாதனங்களை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப கசாலிமார் அப்ப அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, குச்சி நம்முடைய பெரியவர்களோடு பார்த்திருப்பார்கள். ஒரு குச்சியை மையில முக்குவாங்க, அதை எழுதுவாங்க, திருப்பி முக்குவாங்க, எழுதுவாங்க. இப்படித்தான் ஆரம்ப காலத்தில் எழுதியிருக்கிறது. அந்த மாதிரி நான் முக்கி எழுதி கொண்டு இருந்தேன். திடீர்னு நான் யோசனை பண்ணிட்டே இருந்தேன், ஏதோ ஒரு செய்தி எழுதுவதற்காக வேண்டி யோசனை செய்தேன். யோசனை செய்யும் போது கையை அப்படியே வச்சிருந்தேன். கசாலிமா சொல்றாங்க, கையை அப்படியே வச்சிருந்தேன். அந்த குச்சியில் உள்ள இங்கு மை இருக்கு இல்லையா, அந்த மையை குடிப்பதற்காக மட்டும் ஒரு ஈ வந்து அதை வந்து நினைச்சான். நான் எழுத ஆரம்பிக்கும் போது பார்த்த ஈ நிற்கிது. சரி, ஈ குடிக்குது என்பதற்காக வேண்டி நான் அப்படியே கையை வச்சுக்கிட்டே இருந்தேன். எதுவரை ஈயா பறந்து போறதை வரை நான் வச்சுக்கிட்டே இருந்தேன். நான் கையை ஆட்டி ஈயை விரட்டலை. அதனால அல்லாஹ் தஆலா சொன்னா, அன்னைக்கு ஒரு ஈக்காக வேண்டி கொஞ்ச நேரம் நீ வெயிட் பண்ணியப்பா, காத்திருந்திய, ஈக்கு உணவு கொடுத்தியா இல்லையா, அதனால உன்னை மன்னிச்சு விட்டாருன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். யார் சொல்றா? அல்லாமா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மாமேதை சொல்லுகிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய மாமேதை, உலகம் அறிந்த ஒரு அறிஞர் அவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் என்னை மன்னித்தது ஒரு ஈக்கு சாப்பாடு கொடுத்ததுனால என்று சொன்னார். அருமையானவர்களே, இது போல அஹ்லாக் நற்குணம் என்பது மனிதர்களிடத்திலே மாத்திரமல்ல, எல்லோரிடத்திலும் காட்டக்கூடிய நற்குணங்கள் இருக்கிறது, எல்லோரிடத்திலும் பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், நன்மைனா என்ன, பாவம்னா என்ன அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. நம்மள்ட்ட அன்னைக்கு சொல்லுவோம், எனக்கு பத்து ரூபா கொடுத்தா லாபம், எனக்கு பத்து ரூபா கொடுத்தாலும் நீ பாவி அப்படின்னு சொல்றோமா இல்லையா? என்ன ஏமாத்த, உலகத்துல யாரை ஏமாத்துறாங்கிறதா பிரச்சனை இல்லை, என்ன ஏமாத்துறா நல்லா இருக்க மாட்டான். உலகத்துக்கு நட நடைமுறை இருக்குது. அவர் எந்த வேணுமானா ஏமாத்துவாராம். என் காசை சாப்பிட்டவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, என் காசை சாப்பிட்டவங்க நல்லா இருப்பாங்க, என் சொத்தை சாப்பிட்டவங்க நல்லா இருக்க மாட்டாங்க என்று சொல்லக்கூடிய காலம் இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது, அல் பிர்ரு ஹுஸ்னுல் குல்க், நன்மை என்பது நற்குணத்தோடு நடந்து கொள்வது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நற்குணத்தோடு நடந்து கொள்வது. நற்குணம் என்று மக்கள் சாட்சி சொன்னார்கள் என்றால் இவரும் நல்லவர். ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு ஜனாசா கொண்டு போகப்படுது, கேட்கிறாங்க யாருப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. அருகில் இருந்த சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நல்ல மனுஷன், சாலிகான மனுஷன், இவரால நாலு குடும்பம் வளர்ந்துச்சு, இவரால நாலு பேருக்கு புண்ணியமா இருந்துச்சு, அவர் நீங்க மௌத்தா போயிட்டாரு அப்படின்னு சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜபத் என்றார். முடிச்சு. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ஜனாசா போச்சு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இவர் யாருன்னு கேட்டாங்க. அவரால இவர் போயிட்டாரு நல்லது, இவரால் நாலு குடும்பம் அவன் குடும்பமே பாடா பட்டுச்சு, நடுத்தருக்கு வந்தாங்க. இந்த ஆள் போயிட்டாரு, போனதுல நிம்மதி, ஊர் மக்களுக்கே நிம்மதி அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வஜபத்தி என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அதுக்கும் கட்டாயம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, இதுக்கும் கட்டாயம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, என்ன விளக்கம்? ரெண்டும் ஒண்ணு போலையா? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒருவரை பார்த்து அவருடைய நற்குணத்தை கவனித்து நல்லவர் என்று நீங்கள் எல்லாம் சர்டிபிகேட் கொடுத்தீர்கள், உத்தரவாதம் கொடுத்தீர்கள், அதனால் அவர் சொர்க்கம் கட்டாயமாகிவிட்டு நான் சொன்னேன். அதே போல் இன்னொருவரை பார்த்து இவர் கெட்டவர், மோசமானவர், அவர் போனதுதான் பூமிக்கு நல்லது, பூமிக்கு பாரம் இல்லாம போயிட்டாரு அப்படின்னு சொன்னீங்களே, அதனால் அவர் நரகம் கட்டாயமாகிவிட்டது என்று நான் சொன்னேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, இதை சொல்லிட்டு நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய சாட்சியாளர்கள், உங்களுடைய சாட்சிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், உங்களுடைய சாட்சிகளை அல்லாஹ் ஏற்கிறான். நீங்க எல்லாம் சேர்ந்து ஒருவரை நல்லவர் என்று சர்டிபிகேட் கொடுத்தீர்கள் என்றால் அல்லாஹ் அவருக்கு நல்லவர் என்ற முத்திரையை கொடுக்கிறான். நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆளை கெட்டவர் என்று சொன்னீங்கன்னா அல்லாஹ்வும் அவரை கெட்டவர் லிஸ்ட வைக்கிறான், பாவியாக அல்லாஹ் தஆலா வைக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, அதனால நான் இறந்ததற்கு பிறகோ அல்லது வாழும் போதோ நாலு பேர்கள் நம்மை நல்லவர் என்று சொல்லும் அளவிற்கு நடந்து கொள்கிறோமா அல்லது கெட்டவர் என்று சொல்லும் அளவிற்கு நடந்து கொள்கிறோமா? சில பேர் பெரிய இபாதத்து வணக்கசாலியாக இருப்பார்கள், ஆனால் அவர் பள்ளியாசலை விட்டு வெளியே போயிட்டு அவருடைய வண்டவாளத்துக்குள்ள மூட்டையை அவுத்துடுவார். நிறைய நடக்கும். அவருடைய கொடுக்கல் வாங்கல் செய்து விட்டால் திருப்பி பணம் வரும் எதிர்பார்க்கவே முடியாது. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்துல. அதே போல அந்த மனுஷனா அவரை நம்பி ஒரு வார்த்தையை பேச முடியாது. அவர்கிட்ட சொல்றது ஒண்ணுதான், பள்ளியாச மைக்கில் சொல்றது ஒண்ணுதான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிறைய பேர்களுடைய மனநிலைகள், நிறைய பேர்களுடைய நடத்தை முறைகள் இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையானவர்களே, எல்லாவற்றையும் நற்குணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிரியமான மனிதர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அஹப்புன் நாசி இலல்லா, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமான மனிதர் யாருன்னு கேட்கிறாங்க. அதே மாதிரி வ அய்யுல் அமாலி அஹப்பு இலல்லா, எந்த காரியம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும்? ஒண்ணு, எந்த மனிதர் அல்லாஹ்வுக்கு மிகவும் நேசமானவர், ஒரு கேள்வி. ரெண்டாவது, எந்த காரியம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹி தஆலா அன்ஃபவுஹும் லின்னாசி. உலகத்திலே வாழும் பொழுது மக்களில் யார் மக்களுக்கு புரோஜனமாக நடந்து கொள்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். நாலு பேருக்கு புரோஜனமாக யார் நடந்து கொள்கிறாரோ, நாலு பேருக்கு புரோஜனமாக யார் நடந்து கொள்கிறாரோ அவர் சிறந்தவர், அல்லாஹ்வுக்கு மிகவும் நேசமானவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அதை கண்டு சொன்னாங்க, எந்த காரியம் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுரூருன் ததுகுலுஹு அலா முஸ்லிமீன், அடுத்த ஒரு முஸ்லிமான ஒரு மனிதருக்கு சந்தோஷத்தை ஊட்டக்கூடிய மனிதர், அடுத்தவருக்கு நல்லவருக்கு மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மனிதர் இவர்தான் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து சொன்னாங்க, இது ஒண்ணு, பிறர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். இரண்டாவது தகசிபான் கர்ப்பத்தின், அவருடைய கஷ்டங்களை நீக்கக்கூடியவர். பிறர்கள் ஏதாவது கஷ்டத்துல வந்தாங்கன்னா, பொருளாதார கஷ்டமோ உடல் கஷ்டமோ, அதனால சொல்லலாம் நிறைய காரியங்களை சொல்லித் தர்றாங்க. ஒரு ஆள் உடம்பு சரியில்லையா, அவருக்கு நீங்க பொருளால் பொருளால் உதவி செய்யுங்க, உடலால் உதவி செய்யுங்க. ஒரு ஆள் முடியாத மனிதனா அவருக்கு என்னென்ன வேண்டிய உதவிகளை நீங்கள் செய்யுங்கள். உதவி செய்ய முடியலையா, ஆறுதல் வார்த்தையாவது நாலு வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இறந்த இறந்த வீட்டுக்கு போனாலும் சரிதான், அங்க போய் ஆறுதல் வார்த்தை சொல்லுங்கள். அங்க போய் நான் வரமாட்டேன், அவர் அன்னைக்கு வரல இன்னைக்கு வரல என்ற காரணங்களை சொல்லாதீர்கள். நான் அவர்கள் துரோகம் செய்தாலும் பரவாயில்லை, அவர்கள் துரோகம் செய்தாலும் பரவாயில்லை, நீங்கள் துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்காதீர்கள், அவருடைய கஷ்டத்திலே பங்கு கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அடுத்து ஒண்ணு, அடுத்தவருக்கு ஒரு முஸ்லீமுக்கு சந்தோஷத்தை கொடுப்பவர். இன்னொன்னு, அவருடைய கஷ்டங்களுக்கு தானும் பங்கு கொண்டு அந்த கஷ்டங்களை நீக்குவதற்குள்ள முயற்சிகளை செய்பவர்கள். அடுத்தது, அவருடைய கடன், ஒரு கடனாளியாக ஒருவர் இருந்தால் கடனை நீக்குவதற்கு கூடிய முயற்சிகளை செய்பவர்கள். அதே மாதிரி அவர் பசித்தவராக இருந்தால் அவர் பசியை நீக்குவதற்குரிய எல்லா காரியங்களையும் செய்யக்கூடியவர். இவரெல்லாம் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல வருது, மன் கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி கானல்லாஹு லஹு ஃபி ஹாஜத்தி.
யார் தன்னுடைய சகோதரன், சகோதரனா கூட பிறந்த சகோதரன் என்ற மாத்திரம் அல்ல, தன்னுடைய சகோதரன் என்றால் இஸ்லாமிய சகோதரன், ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதிலே இவர் முனைப்பு காட்டினால், ஒரு முக்கியத்துவம் கொடுத்தால் அல்லாஹ் தஆலா இவருடைய தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். பிறருடைய தேவைக்கு இவருக்கு இவர் முக்கியத்துவம் கொடுத்தால், தேவையுள்ள ஒரு மனிதரை அவருக்கு தேவைகள் நிறைவேற்றி இவர் கொடுத்தார் என்றால் அல்லாஹ் தஆலா இவருடைய தேவைகளை நிறைவேற்றி தருகிறான். அதே மாதிரி அவன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் கர்பத்தன் ஃபர்ரஜ அல்லாஹு அன்ஹு பிஹா கர்பத்தனின் கர்பத்தின் கர்பத்தின் யௌமல் கியாமா. ஒரு கஷ்டத்தை நீக்கினான் துனியாவில, துனியாவில ஒரு கஷ்டத்தை, ஒரு இஸ்லாமிய சகோதரருடைய கஷ்டத்தை ஒருவர் நீக்கினால் அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே அவருடைய கஷ்டங்களை நீக்குகிறான் என்று பெருமானார் சொல்றாங்க சொல்றாங்க. வேறொரு ஹதீஸ்ல வருது, வமன் சத்தர முஸ்லிமன், ஒரு முஸ்லிம் ஒரு குறை செய்து விட்டான். இன்னைக்கு நம்ம எல்லாருடைய நிலைமைகள் என்ன, பெரும்பான்மை நிலைமை என்னன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிளஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், வேற புரோஜனமானது இருக்கும், கெட்டதும் இருக்கதான் செய்யுது வாழ்க்கையில. ஆனா நம்முடைய நல்ல காரியங்கள் வெளியே தெரிவதை விட, நல்ல காரியங்களை போய் நாலு பேர்த்த சொல்லுவதை விட கெட்ட காரியங்களை தான் நம்மளை பரப்பிக்கிட்டே வரும். நம்ம பழக்கம் அது. உலகத்தில் எல்லா மக்கள் நிலைமைகள் இருக்கு இருக்கிற மாதிரி நல்ல காரியங்களை யாரும் சொல்லவே மாட்டாங்க, கெட்ட காரியமாக சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சத்தர அன் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுடைய குறையை ஒருவர் மறைத்தார் என்றார், என்னமோ செஞ்சிட்டார், அதை மறைத்தார், அதை மறைச்சி அதை சரி செய்வதற்குரிய வேலைகளை அவர் செய்தார் என்றால் அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளில் இவரை மறைப்பான். எல்லா படைப்புகளுக்கு மத்தியிலேயும் எல்லோருக்கும் மத்தியிலேயும் அல்லாஹ் தஆலா இவரை மறைப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக சகோதரர்களே, பிறர்களுடைய தேவைகளிலே பங்கு கொள்ள வேண்டும். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் பள்ளிவாசல்ல ஏத்திகாப் இருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல ஏத்திகாப் இருக்கிறாங்க. ஏத்திகாப் இருக்கும்போது ஒரு ஆள் சொன்னாரு, எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுதுங்க. யார்கிட்ட? இப்னு அப்பாஸ் நாயகம் பள்ளிவாசல்ல ஏத்திகாப் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட சொல்றாங்க, எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது, எனக்கு கொஞ்சம் கடன் தேவைப்படுது, யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டாங்க. நம்மள்ட்ட கேட்டா என்ன சொல்லுவோம்? முதல்ல நாம தப்பிக்கிறது வழியை பார்ப்போம். ஆனா அதுக்கு அடுத்து அடுத்த வேலையை நம்ம பார்த்துக்கிறோம், யார் தலையா ஊற்றி விட்டு நவழுவோம். இப்னு அப்பாஸ் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளிவாசல் ஏத்திகாப் இருக்கிறாங்க. ஏத்திகாப் இருக்கும் பொழுது, ஏத்திகாப்னா பழைய நோம்புல உட்காரணும் இல்லையா, அந்த மாதிரி ஏத்திகாப் உட்காரும் பொழுது ஒருவர் வந்து சொல்றார். உடனே அவர் கையை பிடிச்சிட்டு வெளியே போயிட்டாங்க. பள்ளிவாசல் விட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியில போய் நாலு பேர்த்த போய் சொல்லி கடனை வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஆள் கேட்டாங்க, என்னங்க நீங்க பட்டுன்னு இப்படி ஏத்திகாப் இருக்காரு வெளியே வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்கிறாங்க. இப்னு அப்பாஸ் நாயகம் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் அடுத்தவருடைய தேவைகளுக்காக வேண்டி, தன் சகோதரருடைய தேவைகளுக்காக வேண்டி அவர் வெளியிலே கிளம்பி செல்லுகிறாரோ அவரே பத்து வருஷம் யாத்திகாப் இருக்கிறதே இது சிறந்தது. பத்து வருஷம் யாத்திகாப் உட்காருவதை விட அது சிறந்தது. வேறொரு ஹதீஸில் வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் தன்னுடைய சகோதரருடைய தேவைகள் நிறைவேற்றுவதற்காக வேண்டி வெளியிலே செல்லுவது மஸ்ஜித் நபவியில மஸ்ஜித் நபவியில ஒரு மாசம் யாத்திகாப் இருப்பதை விட அது சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக சொன்ன வார்த்தை வருது. இப்னு அப்பாஸ் நாயகம் சொல்றாங்க, பத்து ஆண்டுகள் ஏத்திகாப் இருப்பதை விட சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் நான் அப்படி செய்தேன் என்று விளக்கம் தருகிறார். உண்மையானவர் மஅரூஃபுல் கருகி என்று ஒரு பெரிய மகான், பெரிய சூஃபி மகான். அவங்க நபில் நோன்பு வச்சிருந்தாங்க. நபிலான நோன்பு போய் தெருவில் போறாங்க. நம்ம தான் பார்ப்போமே, இப்போ எதுவுமே பழக்கத்தில் இல்லை. தெருவில் போகும்போது தெருவில் வியாபாரம் வச்சு கொண்டு வருவாங்க, கூழ் விற்பாங்க, எல்லாம் காய்கறி விற்கிறாங்க, எல்லாம் விற்பாங்க. ஏன்னா இப்போ எல்லாமே நம்ம பழக்கத்தில் ஃபுல்லாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற மாதிரி காலமாக மாறிவிட்டது. அது மாதிரி மஅரூஃபுல் கருகிற ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தெருவில் போகும்போது ஏதோ ஒரு பொம்பளை ஆள், ஒரு ஆள் சர்பத்தை விற்றுக்கிட்டு இருக்குது, சர்பத்தை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே வேற யாருமே விற்கல, யாருமே வாங்கல அவங்கள்ட்ட. இவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க. யாரு? மஅரூஃபுல் கருகி ரஹமத்துல்லாஹி அலைஹி நோன்பு வச்சிருக்கிறாங்க. பக்கத்துல போனதும் அந்த ஆள் சொன்னாரா, ஐயா என்கிட்ட ஒரு சர்பத்தை வாங்கி குடிங்க, என்கிட்ட சர்பத்தை வாங்கி குடிங்க, அல்லாஹ் உங்க பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருவாரு, அல்லாஹ் உங்க பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருவான், என்கிட்ட ஒரு சர்பத்தை வாங்கி குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. நோன்பு வேற வச்சிருக்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த நபிலான நோன்பு, இந்த நோன்பை கூட நான் கலா செஞ்சுக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு காசை கொடுத்து ஒரு சர்பத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க. என்னங்க நீங்க நோம்புல வச்சிருந்தீங்க, இப்படி குடிக்கிறீங்களா என்ன? அந்த ஆள் ஒரு துவா செஞ்சாரு பாரு. அந்த துவாவை பெற்றுக் கொள்வதற்காக இப்படி செய்தேன் என்று சொன்னார்கள். துவாவை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி வழியில வச்சிருக்கக்கூடிய ஒரு நாள் வியாபாரமே நடக்கல, அந்த மனுஷன் என்ன துவா செஞ்சிருப்பாரு? இப்ப அந்த இவங்களாவது வாங்குறாங்களே, எவ்வளவு கிடைச்சிருப்பாங்க, ஏதோ சொற்ப காசு, அந்த காசுக்கு அவங்க கொடுத்தாங்க, வாங்கி குடிச்சு நோம்ப கூட முடிச்சுட்டு. இது மகான்கள் மேன்மக்களுடைய வாழ்க்கை. அந்த நோம்பை கொடுத்து நாம நோம்பு வச்சுட்டு போறேன், ஆனா இந்த துவா எப்போது எனக்கு கிடைக்குமா? ஒரு துவாவுக்காக வேண்டி இன்னைக்கு அதை முசாஃபிர்கள்லாம் படிச்சு போட்டாங்க. இந்த மாதிரி நிறைய துவாலாம் அடிச்சு விடுறாங்க, துவா நிறைய பேர் அடிச்சு விடுறாங்க. அதை நம்ம ஒன்றும் சொல்லல, நம்ம வேணாம்னு சொல்லல, இருந்தாலும் வெளிரங்கத்திலே பார்ப்போம், அவர் துவா செய்யட்டுமே. அருமையானவர்கள். அதனால பெரியவர்கள் சொல்லித் தருகிறார்கள், நீங்க வீட்டு வாசல்ல வீட்டு வீட்டுக்கு ஆங்காங்கே கடைகளில் வச்சிருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் வாங்குங்க, அது அவங்களுக்கும் புரோஜனமாக இருக்கும். ஆன்லைன்ல தான் எல்லாரும் இன்னைக்கு ஆன்லைன்ல வாங்கினா பத்து ரூபா கம்மின்னு நினைக்கிறோம். ஆனா பத்து ரூபா கம்மியை விட அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய உதவிகரமாக ஆயிரும். யாரோ ஒரு முதலாளி அதை பெற்றுக் கொள்கிறார், யாருமே தெரியல முதலாளி. அந்த முதலாளி மூலம் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு சின்ன லாபம் பத்து ரூபாய்க்காக வேண்டி நாம சில நிறைய துவாக்களை நம்ம கண்ண கண்ணு முன்னாடி வச்சிருக்கிறவங்க கண்ணு முன்னாடி வியாபாரம் பண்றாங்க. அவங்க அது ஏழைப்பட்ட மக்கள், அவங்களா உழைச்சி அவங்களா கொண்டு வந்து வியாபாரம் பண்றாங்க. அவர்களிடத்தில் வாங்குவதன் மூலமாக, கடைகளிலே நம்ம சுத்தி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கடைகளிலே வாங்குவதன் மூலமாக அந்த கடையில் உள்ளவர்களுக்கு மத்தியில் வியாபாரம் மட்டுமல்ல, நமக்கு மத்தியில் அன்பும் பரஸ்பரமும் உண்டாகிறது. யாரோ ஒருவரிடத்திலே வாங்குவதை விட இப்படி செய்வதுதான் சிறந்தது. அருமையானவர்களே, இன்னும் சொல்ல போனா நம்ம சமுதாயம் அடுத்தவர்களுக்கு அகலாக்கை காட்டுவதிலே, நற்குணத்தை காட்டுவதிலே நம்மை மிஞ்சிய ஒருவரை எங்கே உலகத்தில் பார்க்கவே முடியாது. யாரு என்று பார்க்கவில்லை. கொரோனா காலத்திலும் கூட இறந்தவர் யார் என்று பார்க்கல, மதத்தை பார்க்கவில்லை, ஜாதியை பார்க்கல, யார் என்று பார்க்கல. யாராக இருந்தாலும் அனைவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று சொந்த பந்தங்கள் கூட ஓடிய காலத்திலும் கூட ஓடி போய் பக்கத்தில் நின்று உதவி செய்த சமுதாயம் நம்முடைய சமுதாயம், மறக்க முடியாது. அல்லாஹ் அதனால் நம்மை உயர்த்திக் கொண்டே இருப்பார். அதுபோல தற்போது நடந்த அந்த பெரிய வயநாடு விபத்திலே கூட எத்தனையோ மக்கள் யார் எவருன்னு பார்க்கல, சமுதாய மக்கள் அதிகம் அதிகமாக அங்கு பெரிய கஷ்டங்களை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். தற்சமயத்தில் ஒரு சம்பவம் நடக்குது, நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், மீடியாக்கள் எல்லாம் பார்த்திருப்போம். பங்களாதேஷில் அங்குள்ள பிரதமரே தப்பிச்சு ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. அங்குள்ள பிரதமர் அங்குள்ள பிரச்சனையை தாங்க என்னவோ பிரச்சனை, அது நம்ம நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. ஊரே கலவர கோலமா இருக்குது. அங்குள்ள பள்ளிவாசல்ல அங்குள்ள ஊர் தலைவர் அலௌன்ஸ் பண்றாங்க. அந்த ஊர் தலைவர் என்ன அலௌன்ஸ் பண்றாங்கன்னு சொன்னா, அன்பானவர்களே, எல்லாரும் யாரும் பயப்படாதீங்க, இங்க முஸ்லீம்கள் நிறைய இருக்கக்கூடிய இடம். அங்க பங்களாதேஷ்ல பங்களாதேஷ்ல வந்து முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், மற்ற சமுதாய மக்கள் கம்மியாக இருக்கக்கூடியவர்கள். அதனால யாரும் நீங்க பயப்படாதீங்க. சிறுபான்மை சமுதாயம் என்று நமக்கு பாதுகாப்பு இல்லை என்று யாரும் பயந்து விடாதீர்கள். உங்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், உங்களுடைய வீடுகளுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று இஸ்லாமிய சமுதாய மக்கள், இஸ்லாம் முஸ்லீம்கள் அவர்களுடைய பள்ளிவாசல், அவர்களுடைய வணக்கத்தலங்களிலே கோயில்களில் போய் பாதுகாப்பு இருக்கிறாங்க. வீடியோக்கள்லாம் வந்துகிட்டு அவங்களுடைய வீடுகளில் போய் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவங்க நிர்கதியாக இருந்தால் வாருங்கள் பள்ளிவாசல்கள் கூப்பிடுறாங்க. வயநாட்டில் கூட ஒரு சம்பவம் நடக்குது. இப்போ சம்பவம் என்னன்னு கேட்டா, சில வருடங்களுக்கு முன்னால சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு ஊர் ஊர்ல ஒரு பள்ளிவாசல் கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாம் கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. பள்ளிவாசல் கட்டினா ஊர் மக்கள் அனுமதி கொடுக்கணுமா இல்லையா? அதை கையெழுத்து வாங்குறாங்க. அங்க ஊர் பொம்பளை, அது ஏன் ஊர்ல பள்ளிவாசல் வரக்கூடாது, ஒரு ஊர்ல ஏன் ஊர்ல பள்ளிவாசல் வரக்கூடாது, அது என்ன நாங்கள்லாம் அந்த மதத்து மக்கள்ல இங்க என்ன ஒரு பள்ளிவாசலை கொண்டு வைக்கிறது, கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது சில ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம் அது. ஆனா இப்ப சமீபத்துல நடந்த அந்த விபத்துல எல்லாரும் வீட்டை கூட்டிட்டாங்க. யாரு வீடு எங்க இருக்குன்னு தெரியல. ஆனால் எங்கோ ஒரு ஒலி கேட்குது மைக்கில், பள்ளிவாசல இன்வெர்டர் வச்சிருக்கிறாங்க. அதனால பள்ளிவாசல சத்தம் யாராக இருந்தாலும் வீடுகள் அசாதாரண நிலை ஏற்பட்டு விட்டது, நிலச்சரிவு ஏற்பட்டு விட்டது, எல்லோரும் பள்ளிக்கு வாருங்கள், அது மத பேதம் இல்லை, வித்தியாசம் இல்லை, எல்லோரும் பள்ளிக்கு வாங்க என்று அழைத்தாங்க. பள்ளிவாசல் அங்குள்ள இமாம் அழைக்கிறார்கள். அந்த சத்தத்தை கேட்டு இந்த பொம்பளை, அது முஸ்லீமே கிடையாது, தான் பிள்ளைய புரிஞ்சுக்கிட்டு அவ பள்ளி எங்கேயோ சத்தம் கேட்குது, பள்ளிவாசல்ல கூப்பிடுறாங்க, அங்க நாமெல்லாம் போலாமா என்று யோசிக்கிறாங்க. அப்ப அடுத்த ஒரு சத்தம் வருது, அது முஸ்லீமா தான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள் என்ற சத்தத்தை கேட்டு அந்த அம்மா அங்க போய் அழுகுறாங்க. அன்னைக்கு எந்த பள்ளிவாசலுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னாலும் அந்த பள்ளி தான் இன்னைக்கு எங்களை கை கொடுத்துச்சு, அந்த பள்ளி தான் எங்களுக்கு காப்பாத்துச்சு, அந்த பள்ளி தான் எங்களை தஞ்சம் கொடுத்தது என்று ஆனந்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, நம் சமுதாய மக்கள் அன்றும் இன்றும் என்றும் மக்களுக்கெல்லாம் அரணாக இருப்பவர்கள், என்றும் அவர்களுடைய நற்குணத்தை அகலாக்கை காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அகலாக்கில் நம்மை மிஞ்சிய ஒரு சமுதாயம் உலகத்தில் இதுவரை பிறந்து வரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அதனால இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் அஹ்யா அஹ்யல்லாஹு ஜமீஆ, ஒருவருக்கு வாழ்வளித்தால், பிறர் சகோ பிறர் மக்களுக்கு வாழ்வளித்தால் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் வாழ்வளித்தவரை போலாவார். பிறருக்கு கெடுதி செய்தார் என்றால், கொலை செய்த ஒரு ஒரு மனிதனை கொலை செய்தாலும், ஒரு மனிதனுக்கு கேடு விளைவித்தாலும் சரிதான், அவர் உலகத்துக்கே கேடு விளைவித்தவர் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். அதனால நாம் எல்லாம் நாம் நம்மை நல்லவர்கள் என்று நாலு பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ளுகிறோமா? அல்லாஹ் நம்மை போற்றக்கூடிய அளவிற்கு, அல்லாஹ்விடத்தில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய அளவிற்கு நடக்கிறோமா என்பதை நாம் எல்லாம் யோசித்து பார்ப்போம். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.